வணக்கம். சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க விஜய் திட்டம். விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை நிறுவினார். பிப்ரவரி 22ஆம் தேதி நிறுவப்பட்ட அந்த கட்சிக்கு ஆகஸ்ட் 22ஆம் தேதி கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. அக்டோபர் 28ஆம் தேதி மாநாடு நடைபெற்றது. அதன் பின்பு விஜய் அவர்கள் மக்களை சந்திப்பது இல்லை. அவர் ஹோம் ஃப்ரம் ஒர்க் என்பது போன்று வீட்டில் இருந்து கொண்டு அரசியல் செய்கிறார். களத்தில் இறங்கி போராடினால் மட்டுமே வெற்றி பெற முடியும். விஜய் அவர்கள் களத்தில் இறங்க தயக்கம் கொள்ளுகிறார். இப்படி இருந்தால் கட்சி எப்படி வலுப்படும்? இது போன்ற அரசியல் மக்களுக்கு தேவையில்லை என விமர்சனம் செய்திருந்தார்கள். இது அடங்குவதற்குள்ளாக தமிழகத்தில் பெரும் மழை வெள்ளம் ஏற்பட்டது. இந்த வெள்ள பாதிப்புக்கு உள்ளானவர்கள் 300 பேரை பனையூருக்கு தனது அலுவலகத்திற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை கொடுத்தார் விஜய் அவர்கள். இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. விஜய் அவர்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்க வேண்டும். அதற்கு பதிலாக அவர்களை தனது வீட்டிற்கே கூட்டி வந்து நிவாரணப் பொருட்களை வழங்குவது எந்த விதத்தில் சரியாகும்? விஜய் அவர்கள் களத்தில் இறங்க தயக்கம் காட்டுகிறார். மற்ற கட்சிகள் அனைத்தும் களத்தில் இறங்கி போராடி வருகிறது. எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்காக சாலையில் இறங்கி போராடியவர். எனவேதான் அவர் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். இன்றளவும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து உள்ளார். ஆனால் விஜய் அவர்களோ வெளியில் வரவே தயக்கம் காட்டுகிறார். இப்படி இருந்தால் எப்படி கட்சி வெற்றி பெறும் என விமர்சனம் செய்திருந்தார்கள். இதன் பின்பு அவர் எந்த பொது மேடைகளிலும் தோன்றவே இல்லை. கட்சி தொடங்கிவிட்டு பொதுக்கூட்டத்தை நடத்திவிட்டு வீட்டில் இருந்து கொண்டு கட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் இவர்தான் எனவும் விமர்சனம் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட விஜய் அவர்கள் திமுகவை விமர்சனம் செய்து பேசியிருந்தார். அதாவது கூட்டணி கணக்குகளை மட்டும் மனதில் வைத்து இருமாப்போடு 200 வெல்வோம் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய கூட்டணி கணக்குகளை மைனஸ் ஆக்குவார்கள் மக்கள் என குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்து அந்த மேடையில் திருமாவளவனை ஆதரித்தும் திமுகவை எதிர்த்தும் பேசியிருந்தார். அதன் பின்பு விஜய் காணாமல் சென்று விட்டார் என திமுகவினர் தொடர்ந்து சாடி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஜனவரி இறுதியில் விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என ஒரு அறிவிப்பு வெளியாகி உள்ளது. மேலும் விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும், விஜயும் களத்தில் இறங்கி போராடுவார் என்பதற்கு முன்னோட்டமாகவும் இது அமையும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. எனவே முதல் கட்டமாக விஜய் அவர்கள் ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும் சுற்றுப்பயணம் தொடங்க உள்ளதாகவும், அது முடிந்த பின்பு இறுதிக்கட்ட படப்பிடிப்பு முழுமையாக நிறைவு பெற்ற பின்பு முழு நேர அரசியலில் ஈடுபடுவார் என்றும், தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து அவர்களுக்கான வாழ்வாதார பிரச்சனை என்ன, அந்த தொகுதியில் உள்ள சிக்கல்கள் என்ன என்பதை அலசி ஆராய்ந்து அதற்கான அரசியலை முன்னெடுப்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதற்கு முன்பாக மிக விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கான மாவட்ட நிர்வாகிகளினுடைய பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும், குறிப்பாக இளைஞர்கள், பெண்களுக்கு அதிக வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்றும், மூத்த நிர்வாகிகள் ஒரு சில பேர் இருக்கலாம், ஆனால் நற்பணி மன்றங்களில் செயல்பட்டவர்கள், மக்கள் இயக்கத்தில் செயல்பட்டவர்களுக்கு அதிக வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று புசி ஆனந்த் அவர்களுக்கு விஜய் அவர்கள் கட்டளையிட்டுள்ளதாகவும், அதன் அடிப்படையில் விஜய் ரசிகர்களுக்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு வழங்கப்படும் என்றும், மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டுமே பதவிகள் வழங்கப்படும் என்றும், புதியதாக வருபவர்களுக்கு அப்படியே பதவியை தூக்கி கொடுத்து விட முடியாது, சில காலம் கட்சிக்காக உழைக்கட்டும், அதன் பின்பு பதவிகளை வழங்கிக் கொள்ளலாம். ஏற்கனவே விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்தவர்கள் மற்றும் விஜய் மக்கள் இயக்கத்தில் பணியாற்றியவர்களுக்கு முதல் கட்டமாக பதவிகளை வழங்க வேண்டும் என்று ஆணையிடப்பட்டுள்ளதாகவும், அதன் அடிப்படையில் தான் தொடர்ந்து பதவிகள் பூர்த்தி செய்யப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.